இந்த josephvijay கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே இது வந்து ஒரு கிறிஸ்தவர்களுக்கான ஒரு இது அப்படின்ட்டு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து இவர் அனுப்பி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மருத்துவர்கள்லாம் வர்றாங்கன்னு போஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. சரி, அது ஒன்றும் பெருசாக பாதிக்கலை, ஏன்னா இது நம்ம எது ஏற்கனவே எதிர்பார்த்தது தானே, இவங்க தானே வருவாங்க அப்படின்னு போயிடுச்சு. ஆனால் இப்போ வர வர செய்திகளை பார்க்கும் பொழுது அது கட்சி மாநாடா இல்லைன்னா பொறுக்கிகள் கூடாரமா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது. நீங்கள் செய்தியை பாருங்கள், மதுரைக்கு உள்ள பதினொ கலெக்டர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார், இங்கே வந்து மதுபான கடைகள் இருந்தால் பொறுக்கிகள் வர்ற இடத்துல க மதுக்கடை இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடையெல்லாம் மூடிட்டாங்க. அங்கே பதினாறு பதினாறு கடை என்னமோ மூடி இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் இந்த இவங்க என்ன செய்கிறாங்க, அதையும் தாண்டி மதுரைக்கு வர்ற வழியில் இருக்கிற மதுக்கடையில் பூரா பெரிய கூட்டம் நிற்கிது. எல்லாம் தலையில் அந்த கட்சி விஜய் கட்சியோட கொடியை கட்டிட்டு நிற்கிறாங்க. போலீஸ் போய் தடியடி நடத்தி விரட்டி விடுது அந்த கூட்டத்தை. அப்போ ஒரு கட்சி மாநாட்டிற்கு வர்றவன், இப்போ திமுக அதிமுக இந்த மாதிரி திராவிட கட்சிகள் மாநாட்டுக்கு வர்றவங்களாம் பார்த்திங்கன்னா மாநாடு முடிஞ்சோடனே தண்ணி அடிச்சுட்டு போகிறத பார்த்துருக்கோம், இல்லை மாநாட்டில் தண்ணி அடிச்சுட்டு நிற்கிறத பார்த்துருக்கோம். நம்ம இந்த திமுக மாநாடு இது நடக்கும்போது அந்த பொது கிறிஸ்தில் உள்ளே ரவுண்டு கட்டி சரக்கு வச்சுட்டு கறியோடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சரக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துருக்கோம் திமுக மாநாட்டில். ஆனால் மாநாட்டுக்கு வரும்பொழுது இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதெல்லாம் சின்ன பசங்க, அந்த கட்சிக்கு இருக்கிறவங்கெல்லாம் அவங்க அங்கே போய் நிற்கிறாங்க, ஒயின் ஷாப் வாசல் நிற்கிறாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்துது. இது வந்து எங்கே போய் நிற்க போகுது? இவங்கெல்லாம் ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டால் இவங்க தான் வந்து தலைவர்கள், இவங்க தான் வந்து கவுன்சிலர்கள், இவங்க தான் வந்து எம்எல்ஏக்கள். அப்போ தமிழகத்தோட நிலைமை எங்கே போய் நிற்கும் பாருங்க. ஒரு மாநாடுக்கு வரும்பொழுதே மதுபான கடையில் கூட்டம் நிற்குது, மாநாடு வரும்பொழுது டோல்கேட்டு தடுப்புகள்லாம் அடித்து உடைக்கப்படுகின்றது, டோல்கேட்டில் வந்து பணம் கொடுக்கலன்ட்டு செய்தித்தாள்களில் செய்தி வந்துகிட்டு இருக்குது. இது முடிச்சுட்டு உள்ளே வந்தால் அங்கே வந்து விஐபிக்கு பெண்களுக்குன்ட்டு தனி பாதை போட்டிருந்தாங்க, தனி இது இருந்துச்சா, அங்கே வந்து ஆண்கள் தான் பசங்க தான் உட்காந்துருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோன்னா அந்த சின்ன பையன் ஒருத்தர்லாம் தூ இப்போ இதுவரை ஐம்பத்தாறு பேர் வந்து வெயிலில் மயக்கம் அடைஞ்சு சிகிச்சைக்கு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்றாங்க. அந்த பையனை அப்படி தூக்கிட்டு மேலே தூக்குறாங்க. அந்த பையனோட பெற்றோர் நிலைமையை பாருங்கள், யோசித்து பாருங்கள். வீட்டில் உட்காந்து அந்த அந்த பையன் தவ தோண்டு போய் அப்படி தூக்கி கொடுக்குறாங்க மேலே, அந்த பவுன்சர் வாங்குறாங்க. அந்த பெற்றோட நிலைமையை யோசித்து பாருங்கள். குழந்தைய சின்ன வயசில் பால் ஊட்டி தா தாளாட்டி வளர்த்த குழந்தை இன்றைக்கி தருதலையாக போய் அங்கே போய் மயக்கம் போட்டு உழுதே அப்படின்னு அவங்க குழந்தை மனசு, அந்த பெற்றோட மனசு என்ன வேதனையில் துடிக்கும்.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்கள் அப்படி சொல்லிட்டு இப்போ தான் பார்த்தேன் டிவி நியூஸில். பார்த்தோன்னே மனசு தாங்காம தான் இந்த செய்தியை இது பண்ணுற பதிவு பண்ணுறேன். அங்கே வந்து மாவட்ட செயலாளர் நூற்றி பதினெட்டு பேர் உட்காந்துருக்காங்களாம். அவங்களுக்கு மேலே வந்து வெயில் படாமல் இருக்கிறது, எப்படியும் ஏர் கூலர் மற்ற வசதிகள்லாம் இருக்கும். இன்னும் தலைவர் வரவே இல்லை, அவர் கேரவனில் ஏசியில் படுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க இவனா ஒருத்தவங்களும் யோசிக்க மாட்டானா? பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி உட்காந்துருக்க, உன் தலைவர் இங்கே இல்லையேடா, நீ என்னடா செஞ்சிட்ருக்க வெயிலில்? தொண்டன் பாதிக்கப்படும் போது தலைவன் கூட நிற்கணும். உன் தொண்டர்கள் காலிலேருந்தே வந்துட்டாங்கல்ல, நீ காலையிலே வந்து வரவேற்க காத்திருக்கணுமா வேணாமா? இல்லை இப்போ வந்துட்டாங்கப்பா வெயிலில் நிற்கிறாங்க, நீ போய் கூட நின்னாதானே தெரியும் உனக்கு. இதில் கொடுமை என்னென்னா, குழந்தைகள் வந்து பாலுக்காக அழுது கொண்டு இருக்கின்றனவா. கக்கூஸ்க்கு போனால் தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, குழாய் திறந்தால் தண்ணி வரமாட்டேங்குதான், கக்கூஸில் தண்ணி இல்லை. சாப்பாடு ஒரு கூழ் நாற்பது ரூபா, ஒரு ரெண்டு கரண்டி சாப்பாடு எழுபது ரூபாயாம். இந்த ஒரு இப்போ போன மாதம் பார்த்திங்கன்னா இந்து முன்னணி மாநாடு, முருகபக்தர் மாநாடு ஒன்று நடத்தினோம். அதில் பார்த்திங்கன்னா இதை விட அதிக கூட்டம் வந்துச்சு. ஆனால் கட்டுக்கோப்பாக வந்தார்கள். பெண்கள் உட்கார வேண்டிய தாய்மார்கள் உட்கார வேண்டிய தாய்மார்கள் உட்காந்தாங்க, நம்ம உட்கார ஜென் ஆண்கள் உட்கார வேண்டிய உட்காந்தாங்க. இடை காவல்துறை உள்ளே விடவே இல்லை. ஆனால் கட்டுக்கோப்பாக போனாங்க. அது தமிழர்கள், அது இந்துக்கள். இது தருதலைகள் வந்துட்டுருக்குது. இவங்க வந்து இன்னொன்று போட்டிருக்கேன், இப்போ பார்த்தேன், இப்போ தான் செய்தி போது பார்த்தேன், விஐபியோட விஐபிக்கு தனி வச்சு அந்த வழியெல்லாம் உடச்சிட்டு போயிட்டுருக்காங்க, தகத்தெறிந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஊடகங்கள் சொல்லுது. ஏண்டா பொறுக்கித்தனம் பண்ணிகிட்ருக்காங்க, அது என்னடா தகத்தெறிந்துன்றீங்க? ஆக மொத்தம் தமிழகத்திற்கு வரும் ஒரு பெரும் ஆபத்தோட முன்னோட்டமாக தான் இந்த மாநாடு. இதை வந்து தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். யாராவது ஒருத்தர் மனசில் நினச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த விஜய் கட்சிக்கு வந்து ஓட்டு போடலான்ட்டு, இதை பாருங்கள், போய் நியூஸ் உட்காந்து பாருங்கள். தொடர்ந்து அந்த மதுபான கடையில் வந்து வருங்கால தலைவர்கள் நிற்கிறதையும், டோல்கேட்டை உடச்சி நொறுக்கிட்டு வர்றதையும், உள்ளே போய் மயங்கி விழுறதையும், ஆனால் தலைவன் இது வரைக்கும் வெளியே வராததையும், அவன் ஏசியில் உட்காந்து மூணு மணிக்கு வருவார் போல இருக்க அவர், அது வரை குழு குழு ஏசியில் ஜிலு ஜிலுன்னு இருந்துட்டு வருவார். ஆனால் கையில் குழந்தையோட கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள், குழந்தை பசங்க வந்து தேட்டரில் பார்த்த ஒரு உருவத்தை வந்து நேரில் பார்க்குற ஆர்வத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு நேர்மையுள்ள தலைவன், தன்னலமற்ற தலைவனாக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? காலையிலேயே வந்து அவனும் நின்றுருக்கணும், தொண்டர்களுடைய கஷ்டத்தை அவனும் பட்டிருக்கணும். ஆனால் அங்கே யாரும் பட தயாராக இல்லை. உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய வேர்வையை உறிஞ்சும் இந்த ஓநாய் கூட்டத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க பாருங்கள். அந்த எப்படி சொல்கிறாங்க, போய் கூடியிருக்க கூட்டத்தையும் சொல்கிறேன், இவங்களுக்கு ஓட்டு போட போகிறேன்னு நினைக்க யாராவது ஓட்டு போட நினச்சிருந்தீங்கன்னா இனிமேட்டு அந்த எண்ணத்தை மாற்றிக்கிடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு வேளை மாற்றலைன்னா இதுதான் நாளைக்கு இவங்க தான் வந்து உங்களை வந்து காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களை மாதிரி கூமுட்டை எவனும் இருந்திருக்க மாட்டான். உண்மையிலே இந்த எனக்கு இப்போ இந்த வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. ஆனால் அந்த செய்தியை பார்க்க பார்க்க அவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்குது. இருக்கிற பொறுக்கிங்க பூரா அங்கே தான் இருக்கானுங்க போல இருக்கு. ஆனால் இவனை கட்டுப்படுத்த வேண்டிய தலைவன் கேரவனில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பான் போல இருக்குது.
நாடு எங்கே போயிட்டுருக்குது?